ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். அதிகமான பேர்கிட்ட அதிகமான அன்பு வைத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். அவங்க வந்து அன்பு வைக்காதவங்க யாருமே கிடையாதுங்க. அவங்கக்கிட்ட சாதாரணமாக பேசினாலே அவங்க அப்படியே ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அன்பை வச்சுருவாங்க. அதோட தான் அவங்களுக்கு பலகீனமாகவே இருக்குதுங்க. சாதாரணமாக வந்து யாருன்னே தெரியாது, முன்ன பின்ன கூட தெரியாமல் இருக்கலாம். போகிற இடத்துல அவங்க பேசுவாங்க, உடனே அவங்கக்கிட்ட இவங்களோட அன்பை வந்து வெளிப்படுத்திடுவாங்க. இதனால் நிறைய பிரச்சனைகளை இவ்வளோ நாள் சந்திச்சிருப்பீங்க. நிறைய பொருளாதார இழப்பு கூட, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே நீங்கள் எடுத்துகிட்டு போய் பொருளாதாரத்தை உங்களோட பணத்தை கொடுத்துருப்பீங்க. இதனால் திருப்பி அவங்களுக்கு வந்திருக்காது. இது நிறைய உங்களுக்கு முட்டுக்கட்டையாக தான் இருக்குது உங்கள் வாழ்க்கையில். அன்பு செலுத்த வேண்டியவங்க கிட்ட மட்டும் செலுத்தினா போதுங்க. எல்லாரையுமே உங்களை மாதிரியே நினச்சிக்கிறீங்க. அவங்களும் நம்மளை மாதிரி நல்லவங்க, உங்களை மாதிரியே நீங்கள் நினைக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். ஏமாற்றத்தை நீங்கள் தவிர்க்கவே முடியாதுங்க. நிச்சயமாக இவ்வளவு நாளாக இதுதான் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றாமல் இருந்ததுக்கு காரணம் இதுதான். உங்களோட பலகீனம் என்னன்னு அவங்களுக்குலாம் தெரிஞ்சிருச்சு. அதனால தான் உங்களை பார்த்த உடனே சந்தோஷமாக பேசுவாங்க. அவங்க பிரச்சனையை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் பின்னாடி போயிட்டு உங்களையே அவங்க கேவலமாக பேசி உங்களை அவமானப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கும். இதெல்லாம் அனுபவிக்காமல் இருந்திருப்பீங்க. இதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. எத்தனை பேர்கிட்ட உங்களை வந்து அவங்க அசிங்கப்படுத்தியிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, இதனால் என்னென்ன செய்யலாம், கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. பிரச்சனைகள் குறையக்கூடிய காலமாக தான் இருக்குது. நீங்கள் மட்டும்தான் உஷாராக இருக்கணும், வேறு ஒன்றுமே வேண்டாங்க. எல்லாரையும் நம்புறதை முதல்ல நிறுத்துங்க. அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு கூட நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கா மாதிரியே வந்து உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. நீங்களே 1008 பிரச்சனையில் இருந்தாலும் அவங்க பிரச்சனையை தான் நீங்கள் காது கொடுத்து கேட்டு மறுபடியும் மறுபடியும் தப்பு செஞ்சுட்டே இருக்கிறீங்க. இதனால் பண விரயன்றது சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? உங்கள் குடும்பத்திலையும் பிரச்சனைகளை அவங்க ஏற்படுத்தி விட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தினோட அனுகிரகம் நிச்சயமாக இருக்குங்க. உங்களை மாதிரி ஒரு வெள்ள மனசு கூட கடவுள் இல்லைன்னா அப்புறம் எப்படி ஆகிறது? கடவுள் வந்து நல்ல மனசுக்காரங்கிட்டையும் நல்ல ஒரு அமைதியானவங்கிட்டையும் மற்றவங்களுக்கு உதவணுன்றவங்கிட்டையும் தாங்க நிச்சயமாக கடவுள் இருக்கார். அதனால தான் இவ்வளோ பிரச்சனையிலையும் நீங்கள் எப்படியாவது தலை நிமிர்ந்து நின்னுன்ற எண்ணத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கீங்க இல்லையா? இது வந்து கடவுளோட எண்ணம் தாங்க. துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு நம்மளால் முடிந்த நல்லதெல்லாம் செய்வோம், அப்போ தான் கடவுள் வந்து நமக்கு நல்லது பண்ணுவாருன்னு நினச்சிட்டு நீங்கள் நிச்சயமாக நல்லது அப்படி தான் நினச்சிக்கிட்டு செய்கிறீங்க. அதனால தான் கடவுள் உங்கள் கூடயே இருக்கார். இருந்தாலும் மனுஷங்க ஒன்றும் கடவுள் கிடையாது இல்லையா? அவங்க உங்களை ஏமாத்ததாங்க செய்கிறாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு படாத பாடு கிடையாது, அவமானங்கள் கிடையாது, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க.
இருந்தாலும் இப்பயும் யாராவது ஒரு கஷ்டம்னு கேட்டால் உங்களால் கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா உங்களோட இயல்பே அப்படி தானே இருக்குது. துலாம் ராசிக்காரர்களோட மனசு வந்து அப்படியே இலகிய மனசு. உடனே தூக்கி கொடுத்துடணும், அவங்களோட பிரச்சனை எப்படியாவது முடிச்சு கொடுத்துடணும், நம்மளால் ஒருத்தவங்க வாழணும் அப்படின்ற எண்ணத்திலேயே தானேங்க இன்ன வரைக்கும் இருந்துகிட்ருக்கீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் கணக்குன்னு ஒன்று போட்டு வச்சிருக்கு. இவ்வளவு நாள் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க, இதற்கு மேல் உங்கள் கிரக நிலவரம் எப்படி இருக்குது, எதனால் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இனி எதனால் சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு கடவுள் ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கார். அதற்கு நீங்கள் தாங்க சரியாக இருக்கணும். அவர் கணக்கு போட்டதை சரியாக உங்களுக்கு அமையணும்னா உஷாராக இருங்க. இனி ஏமாறுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. எப்பயுமே உங்கள் கையில் தானேங்க இருக்குது. எப்பயும் ஒரு நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது ஏன் நடக்குது, எது நடக்குதுன்னு சிந்தனை வைங்க. அதை விட்டுட்டு பிரச்சனை நடக்குதே ஐயோ பாவம் பாவம் அப்படின்ற எண்ணத்திலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா யார் சரி யார் தப்புன்னு கடைசி வரைக்கும் உங்களுக்கு புரியாமல் போகும். இதனால் ஏமாற்றத்தை நீங்கள் மட்டும்தான் சந்திக்கிற மாதிரியே இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய கால கிரக நிலவரம் நல்லா இருக்குதுங்க, அருமையாக இருக்குது. எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கடன் உச்சபட்சத்தில் வச்சுருப்பீங்க. தலைக்கு மேலே கடன் வச்சிருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். அவ்வளவு கடனை வச்சிட்டு இருக்கிறீங்க. காரணம் என்னென்னா உங்களோட இலகிய மனசை தான் மற்றவங்க பயன்படுத்தி உங்களுக்காக நீங்கள் என்றைக்குமே கடன் வாங்கினது கிடையாது. மற்றவங்களுக்காக வாங்கி செலவு பண்ணிவிட்டு இன்னைய வரைக்கும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் சந்திச்சுக்கிட்டு அவங்க கேட்குறப்ப உங்களால் திருப்பி பணத்தை கொடுக்க முடியாமல் ரொம்ப விரக்தியில் இருக்கிறீங்க. இனி மாறும். இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மாறக்கூடிய காலங்களாக தாங்க இருக்குது. துலாம் ராசிக்காரர்களின் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்குதுங்க. சூரியன் நீச்சமாக இருக்கிறது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திடுங்க. அதனால் பொருளாதாரத்தை கண்டிப்பாக பார்க்கணும். அதே போல் கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருத்தவங்க வந்து காசு கேட்பாங்க, நீங்கள் இவ்வளோ நாள் தூக்கி தூக்கி கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னீங்கன்னா அவங்களோட வேறு முகத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். உங்களை போயிட்டு வேறு விதமாக திரிச்சு விட்டு உங்களை பற்றி தப்பாக சொல்லி நீங்கள் செய்யாத விஷயத்தெல்லாம் செய்ததாக சொல்லி எவ்வளவு அவமானங்கள் வேணாலும் ஏற்படலாம். அதற்கெல்லாம் கலங்கக்கூடாது. கடவுள் உங்கள் பக்கத்தில் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு துணிஞ்சு நிற்கணும். இந்த டைம் நீங்கள் வந்து நம்மளை இப்படி பேசுகிறாங்களே, அசிங்கப்படுத்துகிறாங்களே, என்கிட்ட வாங்கி சாப்பிட்டாங்களே, இதை மாதிரி பண்ணுறாங்களேன்னு புலம்பிகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. நீ என்ன வேணாலும் பண்ணு, உன்னோட குணம் அவ்வளவுதான், நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் சரியான முடிவு தான் இப்போ தான் எடுத்திருக்கேன்ற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா சூரியன் உங்களுக்கு வந்து நீச்சமாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி தேவையில்லாதவர்களோட வம்பு வழக்கு வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இவ்வளவு நாள் கொடுத்துருந்தாலும் இப்போ கொடுக்கலன்ற பட்சத்துக்கு உங்களை வேறு விதமாக தாங்க அவங்க அணுகுவாங்க. உங்கள் ராசிக்கு வந்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால சிறப்பாக இருக்குதுங்க. பொருளாதார வரவு ஏற்படும். இந்த பொருளாதாரத்துக்காக தான் உங்கள் சொந்தக்காரங்க உங்ககிட்ட வர செய்வாங்க. அப்போ நீங்கள் உஷாராக இல்லைன்னா மறுபடியும் பிரச்சனையில் தான் மாட்டுவீங்க. இப்போ கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க.
பொருளாதாரத்தை எப்படி செலவு பண்ணணும்னு பாருங்கள். மெல்ல மெல்ல செலவு பண்ணுங்கள். எடுத்த உடனே மொத்த மொத்தமாக செலவு பண்ணுறது, எடுத்தன் கவுத்தன் செய்யறதெல்லாம் செய்யாதீங்க. கொஞ்ச நாள் உங்ககிட்ட அந்த காசை வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எடுத்த உடனே எடுத்து எல்லாத்தையும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இவ்வளவு நாள் நீங்கள் வந்து காசே இல்லாமல் கஷ்டப்பட்டதுக்கு எங்கேயாவது ஒரு அமௌண்ட்டு வருதுன்னா அதை நீங்கள் கொஞ்சம் உங்கள் கையில் ஒரு நாள் ரெண்டு நாள்னால் வச்சுருந்துட்டு அப்புறம் செலவு பண்ண ஆரம்பிங்க. அதே போல் நிதானமாக செலவு பண்ணுங்கள். எப்படியெல்லாம் செலவு பண்ணணும்னு யோசித்து செலவு பண்ணுங்கள். கடன் கொடுக்கறதா இருந்தாலுமே, அவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டிய காசாகவே இருந்தாலுமே ஒரு நாள் கழித்து கொடுங்க, ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ணிட மாட்டாங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு வந்து சனி பகவான் உச்சங்க. இப்போ உங்களுக்கு சனி பகவான் உச்சமாக இருக்கும் பொழுது தைரியம் நிச்சயமாக வருங்க. எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும், இவ்வளவு நாள் என்னை படுத்தின பாட்டுக்கு உங்களெல்லாம் நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு சொடக்கு போட்டு காமிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு தைரியம் வைராக்கியம் வரும். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. எங்கேயாவது இருந்து வரக்கூடிய பணங்கள் கூட உங்களுக்கு நிச்சயமாக வந்துடும். ஏற்கனவே உங்களை ஏமாத்தினவங்க கூட இப்போ தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பணத்தை வச்சு முறையாக பயன்படுத்தி மேலே வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா நீங்கள் திருப்பி திருப்பி தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது காரணம் என்னன்னா, சூரியன் உங்களுக்கு சரியாக இல்லாததுனால தான் நான் திருப்பியும் சொல்கிறேன். சரியாக பயன்படுத்துங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். நல்ல வரவு, பண வரவு நிறைய இருக்குது. அதை நீங்கள் வந்து கையாளும் விதத்தில் கையாளுறது ரொம்ப சிறப்புங்க. அதே போல் துலாம் ராசிக்காரர்கிட்ட ஒரு வேலை கொடுத்துட்டா அதை அவங்க அந்த கண்ணு கருத்தமாக செய்வாங்க. அவ்வளோ உழைப்பாளிங்க. எப்பயுமே ஒரு சோம்பேறித்தனமே இல்லாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு செயல் செய்யணும்னா அதை முறையாக செய்யணும், கரெக்டாக முடிக்கணும், அந்த டைம்குள்ளே முடிக்கணும், எந்த விதத்துலேயும் நம்மளால் மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையிலேயே முழு மூச்சுமாக செய்வீங்க. அவ்வளோ ஒரு உழைப்பாளி யாருன்னா நீங்கள் தான். இதனால் நிச்சயமாக கடவுள் உங்கள் பக்கத்திலேயே தாங்க இருக்கிறாரு. ஒரு சில குவாலிட்டி எல்லார்கிட்டையும் கிடைக்காது, ஒரு சிலது ஒரு சிலவங்கிட்ட இருக்குது இல்லையா? இதில் தாங்க இறைவனை நம்ம பார்க்கணும்னு சொல்கிறது. இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கெல்லாம் மனசளவில் உங்களுக்கு வந்து உறுதியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறவர் இறைவன். ஆனால் இவ்வளவு வேலையும் நீங்கள் செஞ்சு எல்லாருக்கும் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்காதுங்க. ஏன்னா உங்களை ஏதாவது சொல்லி மட்டம் தட்டிடணும், எங்கே நீங்கள் வளர்ந்துருவீங்களோன்ற பயத்தில் தான் இவ்வளோ நாள் இருந்தாங்க. இப்போ ஏற்படுறதுக்கும் அப்படி தான் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் உஷாராக இருங்க. உங்களோட பேரை மற்றவங்க தட்டிக்கிட்டு போகிற அளவுக்குலாம் விட்டு கொடுக்காதீங்க. இந்த வேலையை நீங்கள் தான் செஞ்சீங்கன்றத முறையாக மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். அப்போ தான் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கான மரியாதைகள் கிடைக்கும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் மற்றவங்களை உயர்த்தி காமிக்கணுன்ற எண்ணமும் உங்களுக்கு நல்ல எண்ணம் இருக்குதுங்க. இந்த வேலையில் இவங்க இதை செஞ்சு இதனால் இந்த இடத்துல நான் வந்திருக்கிறோம், இந்த வேலையை செஞ்சு இவங்களால தான் இது முடிஞ்சிருக்கு அப்படின்ற சொல்லி நீங்கள் வந்து பெரிய விஷயமா ஆக்குவீங்க. ஆனால் அவங்க யாருமே உங்களை வந்து ஒரு பெரிய ஆளாக ஏற்றுக்க ரெடியாக இல்லாத மாதிரியே இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோதான் செய்தாலும் அதிலருந்து அவங்களோட ஆதாயத்தை மட்டும்தாங்க தேடிக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அவங்களால தாங்கிக்க முடியாது.
அதே போல் பணம் வருது அப்படின்னாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு அதை எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு நினச்சி சேர்த்து வைங்க, விட்டுறாதீங்க. ஒரு ஒரு ரூபாயாக செலவு பண்ணாலும் பார்த்து நிதானமாக செலவு பண்ணுங்கள். அது வந்து மொத்தமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இப்படியே சேர்த்து வச்சுட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு போய் எங்கேயும் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது ஒரு பொருள் வாங்கணுன்னா அதிகமாக வாங்காமல் அன்றைய தேவைக்கோ இல்லை கொஞ்ச நாள் தேவைக்கோ மட்டும் வாங்குங்க. பண வரவு நிச்சயமாக நல்லா இருக்குதுங்க. அதை எப்படி கையாள்வது, இதை எப்படி எதிர்கொள்வதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஜாக்கிரதையாக இருங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்ககிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சால் நிச்சயமாக உங்களை தேடி வந்து உங்களை மறுபடியும் இல்லாத நிலைமைக்கு மாற்றி விட்டுடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. யாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் பணம் வந்து குடுக்கல் வாங்கலாக இருந்தால் கரெக்டாக முறையாக வச்சுக்கோங்க. ஒரு பேப்பரில் சின்னதாக கையெழுத்துனா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா தான் இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. பொருளாதார மாற்றத்தை மட்டும் நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக குடும்பத்துலேயும் ஒற்றுமை ஏற்படும். பிள்ளைகளுக்கிட்டேயும் உங்ககிட்டேயும் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன மனக்கசப்பு கூட இல்லாமல் போயிடுங்க. உற்றார் உறவினர்களை மட்டும் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக, அவங்கக்கிட்டேயும் பழகாமல் இருக்க முடியாது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல வச்சு பழகுனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பெருமாள் வழிபாடு, அதாவது பெருமாள்னா நரசிம்மர் வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எதிரி தொல்லைகள் குறையுங்க. ஏன்னா நரசிம்மரோட அவதாரமே எதிரிகளை அழிக்கிறவர் தானே. அதனால் அவரை மட்டும் நீங்கள் வழிபாடு செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்ச நாளில் உங்களுக்கு வெற்றி ஏற்படுங்க, மன உளைச்சல் குறையுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தவர் தாங்க நரசிம்மர். நரசிம்மரை நீங்கள் முழுமையாக நம்பிட்டு முழுமையாக நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்க, நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. துலாம் ராசிக்காரர்கள் பொருளாதாரத்துலேயும் சரி, நிறைய ஒரு உற்றார் உணர்வு வந்து சேர்றதுலேயும் சரி நிறைய இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வரக்கூடிய காலங்களை கவனமாக கையாண்டிங்கன்னா முழு வெற்றி உங்களுக்கானதாக தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.